ஏன்னா நல்ல ஃப்ரெண்டா உங்க எல்லாத்தையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய ஒவ்வொரு சின்ன சின்ன உணர்வுகளுக்கும் அவங்க அவங்க மரியாதை கொடுத்து, நீங்க என்னவெல்லாம் நீங்க பேச நினைக்கிறீங்களோ, என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து அவங்க உங்களை செய்ய வச்சு, அதே போல உங்க எல்லாத்தையும் நான் ஏன் பாராட்டுறேன் அப்படின்னா, நீங்க எல்லாருமே அவ்வளோ சுறுசுறுப்பு சூப்பரா. ஐயோ நீங்க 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 அவங்க அவங்க கேட்குற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்க எந்த தயக்கமும் இல்லாம என்ன இயல்பா அவங்க ஒரு விஷயம் சொல்ல ஆரம்பிச்ச உடனே அது தொடர்பா உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதை சொல்றதுக்கு நீங்க தயங்கலை.
வெக்கம் வருது எல்லாருக்கும்.
சரியா? ஒரு தயக்கம் தான் நம்ம முன்னேற்றத்துக்கு தடையா இருக்கிறது. முதல்ல என்னது, நம்ம நம்ம முன்னேறதுக்கு தடையா எது இருக்குது? தயக்கம் தான் இருக்குது. அப்படிதானே? ஆஹ் உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் தெரியுமா? ஆஹ் நிலவில் முத முத கால் எடுத்து வச்சது யாரு? யாரு? நீல் ஆம்ஸ்ட்ராங். சரியா? ஆனா அந்த ஆள் வந்து சும்மா கூட போனவர் தெரியுமா? அந்த ஆள் எதுக்கு போனாரு?
கூட போனாரு.
கூட போனவர். நிலாவில் போய் கால் எடுத்து வைக்கணும்னு ஒருத்தர் அனுப்புனாங்க. அவர் பேர் என்ன பேரு தெரியுமா? நீல் ஆம்ஸ்ட்ராங் இல்ல, அவர் பேரு எட்வின் ஆல்ட்ரின். Edwin Aldrin.
ஆள்
இந்த எட்வின் ஆல்ட்ரின் தான் என்ன என்ன செய்யறாங்க, நிலவுல போய் கால் எடுத்து வைப்பா அப்படின்னு ஒரு ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து அனுப்புறாங்க. கூட வந்து துணைக்கு எங்க போனாலும் ஒருத்தர் துணைக்கு கூட்டு போவோம்ல, அதுதானே சோக்காளி மாதிரி கூட்டு போவோம்ல, தனியா போறது இல்லாம ஒரு பேச்சு துணைக்கு ஒருத்தரை கூட்டு போவோம்ல.
ஆமா, தனியா போக மாட்டாங்க எங்கேயும்.
அப்படி பேச்சு துணைக்கு கூட்டு போன ஆள் தான் யாரு? Neil Armstrong. இப்போ மேலே போய் அங்கே போயிடுச்சு. என்ன மேலே போன உடனே ரைட்டு, இப்போ நில நிலம் வந்துருச்சு. நிலம் வந்தோன்னா நிலவுல போய் கீழே வந்து கால் ஊனியெல்லாம் நிற்காதுல்ல, அந்த இடத்துல தான் நிற்கும். அந்த விண்கலம் வந்து அந்த இடத்துல நிற்கிது. சரியா? இப்போ வந்து குதிக்கணும். அப்புறம் குதிக்கிறதுக்கு வெளியே வர்றதுக்கு கீழே இருந்து ஆர்டர் கொடுத்துட்டாங்க, ஆ இப்போ குதிக்கலாம் அப்படின்னு. யார்கிட்ட? நீல் ஆம்ஸ்ட்ராங்கிட்ட இல்லை,
எட்வின்
யார் அனுப்புனாங்க? Edwin Aldrin. உடனே எட்வின் ஆல்ட்ரின் குதிக்க போறாரு. எட்டி பார்த்தாரா, ஐயோ அப்போ எப்படி நான் குதிக்கிறது, இது வந்து டொம்முன்னு நம்மளை கீழே தூக்கி போட்டுச்சுன்னா என்ன செய்யாது?
ஐயோ, மிதக்கணுமோ?
நம்ம பூமியில எப்படி அந்த மாதிரி புவி ஈர்ப்பு விசை இருக்கும்ல, அது மாதிரி ஈர்ப்பு விசை போட்டு டொம்முன்னு கீழே விழுந்தோம்னா கால் உடஞ்சு போமே அப்படி இப்படின்னு எல்லாரும் சிந்திச்சார்ல. எத்தனை செகண்ட் தெரியுமா? ஒன்று ரெண்டு மூணு, மூணு செகண்ட் சிந்திச்சிருக்காரு. எத்தனை செகண்டு?
மூணு செகண்ட்.
ஆ மூணு செகண்ட் சிந்திச்சுக்கிட்டு இருக்கும்போதே கீழே இருந்து நெக்ஸ்ட் அப்படின்னு ஒரு சவுண்ட் வந்துச்சு. யார் குதிச்சுட்டா?
சரியா? மூணு செகண்ட் தயங்கினதுனால வரலாற்றுல எட்வின் ஆல்ட்ரின் பேரு வரல. மூணு செகண்ட் தைரியமா டொம்முன்னு குதிச்சதுனால யார் பேர் அதுக்கு வர்றாப்ல? Neil Armstrong. அப்போ நீங்க நீங்க செஞ்சது எனக்கு ஏன் ஏன் பிடிக்குது அப்படின்னா, நீங்க உங்களை மகிழ்ச்சியா ஏன் நான் சந்தோஷமா பாராட்டுறேன்னா, உங்களுக்கு அந்த தயக்கம் இல்லை. நீங்க யார் மாதிரி இருக்கீங்க? நீல் ஆம்ஸ்ட்ராங் மாதிரி இருக்கீங்க, எட்வின் ஆல்ட்ரின் மாதிரி இல்லை.
சார்ந்த இயக்கம், பொருளுக்கான இயக்கம், உறவுக்கான இயக்கம், அறிவுக்கான இயக்கம், படைப்பதற்கான இயக்கம், சமூக வாழ்வுக்கான இயக்கம், சமூக மதிப்பிற்கான இயக்கம், சுதந்திரத்திற்கான இயக்கம்.
பிடிக்கும்ல? அப்போ எல்- எல்லாருக்குமே சமத்துவம் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எல்லாரும் சமம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம சொல்றோம். அப்ப யாராவது அதை கொஞ்சம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றீங்களா?
சமத்துவம் ஆண் பெண் வேறுபாடு இருக்கக்கூடாது. அந்த மொழி இந்த மொழி பேசுகிறோம்னா அவங்கள ஒதுக்கி வைக்கக்கூடாது. இது இந்த இந்த ஜாதி அந்த ஜாதின்னு இருக்கக்கூடாது. வேலை பாகுபாடு பார்க்கக்கூடாது. நாம் எல்லாரும் சரிசமம் என்று பழகணும். அதுவே தான் சமத்துவம்.
படுமா? தடக் தடக் தட தடக் தடக் பாருங்க. தடக் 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 தட தடக் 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 தட தடக் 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 தட தடக் தடக் தட தடக் தடக் தடதா. ஓகே. தடக் தடக் தட தடக் தட தடக் தடக் தட தடக் தட தடக் தடக் தட தடக் தடக் தட தடக் தடக் தடதா. ஹே தடக் தடக் தட தடக் தடக். சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயில் வண்டி எங்கே போகுது இந்த வண்டி? வான்முகில் வண்டி இது நம்ம வண்டி, வண்டி நம்ம வண்டி என்ன வான்முகில் வண்டி இது நம்ம வண்டி. ஹே இது நம்ம வண்டி. அரசமைப்பு உரிமை கல்வி வண்டி, உரிமை கல்வி வண்டி. தடக் தடக் தட தடக் தட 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 தடக் தடக் தட தடக் தடக் தட தடக் தடக் தடதா. ஹே தடக் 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 தட தடக் தடதா. ரயில் வண்டி எங்கே போகுது இந்த வண்டி? ஜிகு புகு ஜிகு புகு ரயில் வண்டி எங்கே போகுது இந்த வண்டி? வான்முகில் வண்டி, இது நம்ம வண்டி. அரசமைப்பு உரிமை கல்வி வண்டி. தடக் தடக் தட தடக் தட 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 தடக் தடக் தட தடக் தடக் தட தடக் தடக் தடதா ஹே தடக் தடக் தட தடக் தடக் தட தடக் தடக் தடதா.